எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கேழ்வரகு கஞ்சி, அதாவது ragi கஞ்சி குழந்தைங்களுக்கு எப்படி கிண்டி கொடுக்கலான்றதை பார்க்க போகிறோம். இது குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா ராகியில் வந்து நிறையா ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, vitamins, minerals and fibres content நிறையவே இருக்குது. அதனால் இதை நீங்கள் தாராளமாகவே குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இதை வந்து எப்படி கூழ் ஃபார்மேட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்றத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதை வந்து முளைக்கட்டியும் நிறைய பேர் வந்து செய்வாங்க. நிறைய பேருக்கு முளை கட்டுறது சரியாக வராது. அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஓவர் நைட்டில் நீங்கள் soak பண்ண ராகியை வந்து ஊற வச்சு கொடுக்கலாம். இது வந்து நான் ஓவர் நைட்டு soak பண்ணியிருக்கேன். அதாவது முந்தின நாள் நைட்டே ஊற வச்சு நல்லா க்ளீன் பண்ணி நல்லா தண்ணியில் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை வந்து ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு மறுநாள் காலையில் மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பல்ஸ் கொடுத்து எடுத்துக்கலாம். இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். ஃபஸ்ட்டு ராகியை மட்டும் போட்டு லைட்டாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா தண்ணி ஆரம்பத்தில் விட்டுட்டா ragi சரியாக அரைப்படாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ அரைச்சி எடுத்ததை ஒரு ஃபில்டரில் வச்சு, இது வந்து ஃபில்டர். இந்த ஃபில்டர் வந்து நான் வெறும் ragi கஞ்சி கிண்டுறதுக்காகவே மட்டும் வச்சுருக்கேன். டீ எல்லாம் இதில் போடுறதில்ல. இந்த ஃபில்டரில் ragi கஞ்சியை ஊற்றி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். டம்ளர் அளவில் இந்த மாதிரி கால் அளவு தண்ணி மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெறும் ragi இதை மட்டும் நம்ம போட்டோம் அப்படின்னா அது ரொம்ப கெட்டியாக இருக்கும். அதனால் லைட்டாக தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொஞ்சம் சால்ட்டும் போட்டுக்கோங்க. சால்ட்டு போட்டு கிண்ட ஸ்டார்ட் பண்ணிங்க அப்படின்னா ragi வந்து ரொம்ப சீக்கிரமாகவே ரெடி ஆகிடும். இது வந்து கொஞ்ச நேரத்துலேயே போட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நமக்கு இந்த மாதிரி கொஞ்சம் கெட்டியாகிடுது. ragi கஞ்சி பொறுத்த வரைக்கும் நீங்கள் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். கை விட்டுட்டீங்க அப்படின்னா அங்கங்கே திட்டு திட்டாக ஃபார்ம் ஆகிடும். அதனால் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது திக்காகிக்கிட்டே வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்துலேயே இது எவ்வளோ கொஞ்சம் திக்கானது உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு. கொஞ்சம் தண்ணி மாதிரி விழுது. இதுவே கொஞ்சம் நேரம் கழித்து நம்ம விட்டோம் அப்படின்னா ரொம்பலாம் இல்லை, இங்கே பாருங்கள் டூ மினிட்ஸில் இது இவ்வளோ திக்காயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. சைட்ஸ் எல்லாம் சேர்த்து நீங்கள் கிண்டணும். அப்போ தான் வந்து சைட்லலாம் கா அந்த சூடுக்கு காயாமல் இருக்கும். இப்போ பாருங்கள் த்ரீ மினிட்ஸ் கழித்து இவ்வளோ கெட்டி ஆயிடுச்சு. இந்த பதமே வந்து கரெக்டான பதம் தான். இதை நீங்கள் ஏழு மாத குழந்தைகளுக்கு தாராளமாக வந்து கொடுக்கலாம். ஒரு வயசுக்கு உள்ளார இருக்க குழந்தைங்களுக்கு நீங்கள் உப்பு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஆட் பண்ணாமல் வெறுமனே இதை அப்படியே கிண்டி கொடுக்கலாம். இது வந்து பெருசாக ஃப்ளேவர் இருக்காது. அதனால் குழந்தைங்க நல்லாவே சாப்பிடுவாங்க.
இப்போ பாருங்கள், நேரம் ஆக ஆக அது கொஞ்சம் கெட்டி ஆகிட்டே வருது. இதை நீங்கள் இப்படியே கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா கரெக்டான பதம் நமக்கு வந்துடும். இன்னும் கொஞ்சம் பெரிய குழந்தைகளாக இருந்தாங்கன்னா இன்னும் ரெண்டு நிமிஷம் வச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கெட்டி ஆகிடும். இப்போ பார்த்தீங்களா, ரெண்டு நிமிஷம் கழித்து
ragi கஞ்சி ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி பாப்பாவுக்கு கொடுத்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.